இந்தியா மார்னிங் செஷன்லேயே பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் அண்ட் ஜோ ரூட்டோட பார்ட்னர்ஷிப் இடையில சிராஜ் விட்ட அந்த கேட்ச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்ச். அந்த கேட்சுக்கு அப்புறம் மேட்சே மாறி போச்சுன்னே சொல்லணும். ஹாரி ப்ரூக்கோட ஹண்ட்ரடு ப்ளஸ் அதுக்கு பின்னாடி வந்து ஜோ ரூட்டோட ஹண்ட்ரடு ப்ளஸ் இந்தியாவோட மேட்சே கை நழுவி போச்சு. இப்போ ஒரு கட்டத்தில் முப்பத்தஞ்சு ரன் தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்குது. இந்தியாவுக்கு நாலு விக்கெட்டு தான் தேவை. இப்படி ஒரு சூழ்நிலை இந்தியாவும் இருக்குது. யார் இந்த மேட்ச் ஜெயிக்க போகிறாங்க, இந்தியாவா இங்கிலாந்தா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Chandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அஞ்சாவது டெஸ்ட் மேட்சோட டே ஃபோருக்கான ரிவ்யூ வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியா பொறுத்த வரைக்கும், இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் வந்து இன்றைக்கி யாருக்கு வெற்றி வாய்ப்புங்கிற மாதிரி நிர்ணயமான ஒரு மேட்சாக இருந்தது. இந்தியாவுக்கு தேவை ஒம்பது விக்கெட் இருந்தால் போதும். இங்கிலாந்துக்கு தேவை முந்நூற்றி இருபத்தி நாலு ரனோட ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ளஸ் வெற்றி இந்தியாவுக்கு கிடைக்குன்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோம். இந்தியா தான் இந்த மேட்ச் ஜெயிக்க போகுது, ஏன்னா ஒம்பது விக்கெட் தானே ஈஸியாக எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்கிலாந்து இன்றைக்கி வந்து பயங்கரமாக ஃபைட் பேக் பண்ணியிருக்காங்க. ஐம்பது ரன்னோட ஆரம்பித்தாங்க இங்கிலாந்து. பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன்னோட ஆரம்பித்தாங்க. Ben Duckett Ollie Pope start பண்ணாங்க. ப்ளஸ் ஒல்லி போப்போட விக்கெட்டையும் பென் டக்கெட்டோட விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா குயிக் செஷன்லேயே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இந்தியா பவுலர்கள் எடுத்தாங்க. பிரசித் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா டக்கெட்டோட விக்கெட்டையும், சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லி போப்போட விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா குயிக் செஷனில் விக்கெட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் டக்குன்னு ஒரு மூணு விக்கெட் போனதுக்கப்புறம் நீ ஒரு ஏழு விக்கெட்டு தான் இந்தியா ஈஸியாக இந்த மேட்ச் வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படி ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தோம். அப்போ தான் ஹாரி ப்ரூக், ஜோ ரூட் இவங்க ரெண்டு பேரும் உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோப் கொடுத்தாரு. ப்ளஸ் என்னோட என்னோட அவுட் நான் உங்களுக்கு தரேன், ப்ளஸ் இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க, இதை நீங்கள் விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்னை அவுட் ஆக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணார். ப்ளஸ் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு கேட்ச் கொடுத்தாரு. அவர் வெறும் பத்தொம்போது ரன் இருக்கும்போது ஒரு கேட்ச் போகும். சிராஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்சை பிடிச்சிட்டு சடனாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தடுமாறி சிக்ஸ் லைனுக்குள்ளே போயிடுவார். ப்ளஸ் அந்த கேட்சஸுக்கு அப்புறம் நிறுத்தவே இல்லைங்க ஹாரி ப்ரோக்கு. சும்மா சர மாதிரியாக இந்திய பவுலர்களை போட்டு பிரி பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பித்தார் பிரிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் தொண்ணூத்தெட்டு பாலுக்கு இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹண்ட்ரடை வந்து பதிவு பண்ணார். ப்ளஸ் இவரோட ஹண்ட்ரட் வந்து சூப்பராக போயிட்டு இருந்தது. ப்ளஸ் அவரை விக்கெட் எடுத்தாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் மேட்ச் கொஞ்சம் நம்ம சைடு திரும்பவும் நினச்சிட்டு இருக்கும்போது ஜோ ரூட்டும் பார்த்திங்கன்னா அவரோட ஹண்ட்ரட் வந்து பதிவு பண்ணார். இவங்களோட பேக் டு பேக் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு பெரிய தலைவலியாக வந்து இடிஞ்சு விழுந்தது மட்டும் இல்லாமல் பெரிய இடியே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு விழுந்தது மட்டும் இல்லாமல் இந்திய ரசிகர் எல்லாத்துக்குமே ஒரு பார்த்திங்கன்னா பெரிய இடியை வந்து இறக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அவுட் ஆகிட்டாங்க. ப்ளஸ் இந்தியா மறுபடியும் ஃபைட் பேக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருக்கோங்க. ஃபைட் பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தொம்போது ரனுக்கு ஆறு விக்கெட்டு. இப்போ கிரீஸில் இருக்கிறது சுமித் அண்ட் ஓவர்டன், இவங்க ரெண்டு பேருமே பேட்டர் தான். ப்ளஸ் இந்தியாவுக்கு தேவை நாலு விக்கெட்டு, இங்கிலாந்துக்கு தேவை முப்பத்தஞ்சு ரன்னு. ப்ளஸ் இந்தியா முப்பத்தஞ்சு ரன்னுக்குள்ளே அவங்க அடிக்கிறதுக்குள்ளே இந்தியா அந்த நாலு விக்கெட் எடுப்பாங்களா? நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, ஒரு நாளில் முப்பத்தஞ்சு ரன்ங்கிறது இப்படியும் கூட அடிச்சிருவாங்க. அதே கிரீஸில் இருக்கிறது யார்? சுமித். சுமித் அந்த மனுஷன் நார்மலாகவே போட்டு மரணடி அடிப்பான். இந்த டெஸ்ட் சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடிச்சு அடியே இங்கிலாந்து இந்தியாவால் தாங்க முடியல. அந்தளவுக்கு சுமித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சிருக்காரு. ப்ளஸ் இந்த மாதிரி கடைசி சீசனில் இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்குமான்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, ஹோப் இருக்குது. ப்ளஸ் இந்தியா ஏதாவது ஒரு ஃபைட் பேக் பண்ணி இந்த நாலு விக்கெட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதையுமே சாதாரணமாக சொல்ல முடியாது. ஓகே, முப்பத்தஞ்சு ரன் தான் இருக்குது, இது வந்து இங்கிலாந்துக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்ட்டு எதையுமே நம்ம வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. முப்பத்தஞ்சு ரன்னில் என்ன வேணுமா நடக்கலாம். டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நம்ம ஓடிஏ டி டுவெண்ட்டினா சொல்லலாம், ஓகே இவங்க தான் வந்து கன்ஃபார்ம் வெற்றி பெறுவாங்க அப்படின்ட்டு ஒரு பர்சன்டேஜ் வைஸ் கொடுக்கலாம். ஆனால் டெஸ்ட் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால் பர்சன்டேஜ் வைஸ் இதெல்லாம் கொடுக்க முடியாது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஓவரில் டக்குன்னு ரெண்டு மூணு விக்கெட் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. ஏன்னா டெஸ்ட் மேட்சஸ் அப்படி தான். டெஸ்ட் மேட்சஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்ட்டு நம்மளால் இப்போதைக்கு கணிக்க முடியாது. ப்ளஸ் இங்கிலாந்துக்கு நல்ல ஹோப் இருக்குது, இந்தியாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹோப் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் இந்தியா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்தியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையோடு இருப்போம். ப்ளஸ் தோற்றாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது அவ்வளோதான் நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இன்றைக்கி இந்த மே இந்த அளவுக்கு இந்த மேட்ச் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், சிராஜ் அந்த விட்ட கேட்ச் தான் சொல்லுவேன். ஹாரி புருக்கு பத்தொம்போது ரன் இருக்கும்போது ஒரு கேட்ச் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த மேட்ச் கேட்சை பிடிச்சி இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லைனுக்குள்ளே தடுமாறி உள்ளே போயிடுவார். ப்ளஸ் அதுக்கப்புறம் இவர் அடித்த அடி பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக் கொஞ்சம் கூட நிறுத்தவே இல்லை. ப்ளஸ் ரன்னோட வேகத்தை அதிகப்படுத்திட்டார். ப்ளஸ் அந்த கேட்சை பிடிச்சிருந்தாருன்னா இந்தியா பயங்கரமாக ஃபைட் பேக் பண்ணி இன்னும் விக்கெட் எடுத்துருந்துருப்பாங்க. ப்ளஸ் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்தியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ப்ளஸ் அந்த ஒரு கேட்சஸ் தான் இன்றைக்கி வந்து இந்தியா மேட்சஸே தோக்கிற அளவுக்கு கொண்டு வந்து இப்போ நிறுத்தியிருக்குன்னு என்னை பொறுத்தவரைக்கும் நான் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லுவேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுமா? இந்தியா இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்குன்னா அதுக்கு யார் முக்கியமான காரணம்? ப்ளஸ் அந்த கேட்சஸ் தான் இந்தியாவுக்கு மேட்சஸை மாற்றிருக்கா அப்படின்ட்டு உங்களோட கமெண்டை இந்த நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.